ஹலோ விவர்ஸ் வெல்கம் டு ஷார்ட் ஷார்ட்கட்ஸ் பை தீபா ஸோ இந்த வீடியோவில் திருக்குறளில் புறையுடைமைக்கான அடுத்த இரண்டு திருக்குறள் தாங்க நம்ம பார்க்க போகிறோம் ஸோ ஆல்ரெடி வீடியோ நம்பர் ஒனில் புறையுடைமைக்கான திருக்குறள் நம்பர் ஒன் அண்ட் டூ வந்து நம்ம பார்த்துட்டோம் இல்லைங்களா ஸோ இந்த வீடியோவில் திருக்குறள் நம்பர் த்ரீ அண்ட் ஃபோர் வந்து பார்க்க போகிறோம் ஓகேங்களா ஸோ இதுக்கு முன்னாடி ஏதாவது அதிகாரம் வந்து உங்கள் சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒழுக்கம் உடைமை அதிகாரம் முழுமையாக வந்து நம்ம போஸ்ட் பண்ணியாச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான சிலபஸ் படி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம் ஸோ அதுக்கான ப்ளேலிஸ்ட் தினம் ஒரு திருக்குறள் அப்படின்னு சொல்லிட்டு அதில் பிளேலிஸ்ட் வந்து இருக்கோங்க நியூ சிலபஸ் அப்படின்னே வந்து நம்ம மென்ஷன் பண்ணியிருப்போம் ஸோ அதில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா ப்ரிவியஸ் போஸ்ட் பண்ண அந்த அதிகாரத்துக்கான பத்து திருக்குறளும் இதே அதிகாரத்துக்கான அதாவது புறையுடையமைக்கான இரண்டு திருக்குறளும் வந்து உங்களுக்கு வீடியோ கிடைக்கும் ஓகேங்களா சரிங்க ஸோ இன்னைக்கான திருக்குறள் என்னன்றத நம்ம பார்த்துருவோமா வாங்க பார்ப்போம் ஸோ புறையுடையமையில் மூணாவது திருக்குறள் இன்மையுள் இன்மை விருந்தொராள் வன்மையுள் வன்மை மடவார் பொறை என்னங்க கொடுத்துருக்காங்க இன்மையுள் இன்மை விருந்தொரால் வன்மையுள் வன்மை மடவார் பொறை ஸோ இன்னொரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருக்குறளோட பொருள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தலாம் இன்மையுள் இன்மை விருந்தொறாள் வன்மையுள் வன்மை மடவார் பொறை சரிங்க ஸோ பொருள் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா விருந்தினரை வரவேற்க இயலாது தவிர்க்கும் நிலை வறுமையுள் கொடிய வறுமையாகும் அதுபோல அறிவுற்றார் சாரி அறிவற்றார் செய்யும் தீங்குகளை பொறுத்து கொள்ளுதல் வலிமையுள் சிறந்த வலிமையாகும் சரி இப்போ இந்த திருக்குறளில் கொடுமையான வறுமை என்ன மிகச்சிறந்த வலிமை என்ன வறுமை வலிமை இது ரெண்ட பற்றி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க சரிங்களா ஸோ என்ன அப்படின்னா ஒரு விருந்தினர் வீட்டுக்கு வராங்க அவங்கள நம்மளால் உபசரிக்க முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வரேன்னு சொல்கிறவங்கள நம்ம என்ன பண்ணுறோம் இல்லை இல்லை எனக்கு ஏதாவது வேலை இருக்கு நான் வெளியே போயிடுவேன் அந்த டைமில் நான் வீட்டில் இருக்க மாட்டேன் இல்லை நான் ஊருக்கு போகிறேன் நீங்கள் இன்னொரு நாள் வாங்க அந்த மாதிரி வந்து என்ன பண்ணுவோம் தவிர்த்துருவோம் இல்லைங்களா ஸோ அவங்கள வரவேற்று உபசரிக்க முடியாத நிலைமையினால அவங்கள என்ன பண்ணுவோம் தவிர்ப்போம் ஸோ அது வந்து வறுமையில் மிக கொடுமையான வறுமை அப்படின்னு சொல்றாரு அதே போல அறிவற்றவர் செய்யும் தீங்குகளை பொறுத்துக்கொள்வது வலிமையில் சிறந்த வலிமை அவனுக்கே அவன் என்னமோ செஞ்சுட்டு போகிறான் அவனுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான் அதுதான் என்னன்னு சொல்றாரு சிறந்த வலிமை அப்படின்னு சொல்றாரு அப்ப நம்ம முன்னாடி திருக்குறளில் ரெண்டு விஷயம் இல்லைங்களா வறுமையிலும் ரொம்ப கொடுமையான வறுமை என்னது சிறந்த வலிமை என்னதுங்கிற ரெண்டு விஷயத்தை பற்றி அழகாக வந்து டிஸ்கிரைப் பண்ணிருக்காங்க அவ்வளோதான் இப்ப அப்படியே திருக்குறளை வந்து ரீட் பண்ணி பாருங்களேன் இன்மையுள் இன்மை விருந்தொராள் வன்மையுள் வன்மை மடவார் பொறை சோ இப்ப நமக்கு வந்து கிளியரா இல்லைங்களா விருந்தினர் வராங்க அப்படின்னா நம்மளால் உபசரிக்க முடியலை அப்படிங்கறத தெரிஞ்சுட்டு நம்ம அவங்கள தவிர்த்துருவோம் அது வந்து வறுமையிலும் பெரிய வறுமை அதாவது கொடுமையான வறுமை அடுத்து அறிவு இல்லாதவங்க செய்யக்கூடிய தீங்குகளை நம்ம அப்படியே பொறுமையா வந்து கடந்து போயிடணும் அது வந்து வலிமையில் சிறந்த வலிமை அப்படிங்கறத வள்ளுவர் எடுத்துரைக்கிறார் சரி சொற்பொருள் இன்மை அப்படின்னா வறுமை ஆள் அப்படிங்கறது தவிர்த்தல் மடவார் அறிவுற்றார் சாரி அறிவற்றார் ஓகேங்க ஓகேங்களா மடவாருங்கிறது அறிவற்றார் சரி இலக்கண குறிப்பு விருந்து அப்படிங்கிறது என்னதுங்க பண்பாகு பெயர் ஒரால் பொறை இது ரெண்டுத்துக்குமே வந்து என்னது தொழிற்பெயர்கள் அடுத்தது இந்த இங்கே கொடுத்துருக்கக்கூடிய திருக்குறளுக்கான அணி வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க சரிங்களா ஸோ இன்மையுள் இன்மை விருந்தொராள் வன்மையுள் வன்மை மடவார் பொறை அவ்வளோதாங்க ஸோ அடுத்தது இன்றைக்கான செகண்ட் கொஷின் சாரி செகண்ட் திருக்குறள் அதாவது மொத்தமாக பார்க்கும்போது நாலாவது திருக்குறள் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் சரி இப்போது பொருள் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்துருவோமா நற்குணங்கள் நம்மை விட்டு நீங்காதிருக்க வேண்டுமானால் பொறுமையை நாம் போற்றி கடைபிடித்தல் வேண்டும் ஸோ என்ன சொல்லியிருக்காங்க நல்ல குணங்கள் நம்மக்குள்ளே இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் வந்து நம்மளை விட்டு போகாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் பொறுமையை போற்றி கடைபிடித்தல் வேண்டும்னு சொல்கிறாங்க சரிங்களா இப்போ சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க ரொம்ப நல்ல பழக்கங்களை வச்சுருப்பாங்க ஸோ நிறையா பேரண்ட்ஸுக்கு வேறு வீட்டு பிள்ளைங்களை வந்து பார்க்கும்போது ச்சா இந்த குழந்தை எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்குல்ல ஸோ நம்மக்கிட்டே இருக்குது பரேன் அடங்காம அப்படிங்கிற மேலே அந்த பேரண்ட்ஸே வந்து நிறைய வந்து பார்த்துருப்பாங்க இல்லைங்களா கம்பேரிசன்லாம் நிறையா பண்ணுவாங்க அந்த குழந்தைய பார்த்து கற்றுக்கோன்னு சொல்லிட்டு ஸோ அந்த மாதிரி நல்ல குணங்கள் வந்து இருக்கும் ஸோ ஒரு கட்டத்தில் என்னாகும் மற்றவங்கள பார்த்து பார்த்து நம்மளோட குணத்தை நம்ம என்ன பண்ணிடுவோம் இழந்துருவோம் ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் நம்மளோட நல்ல குணங்களை நம்ம இழக்காமல் இருக்கணும் அப்படின்னா பொறுமையை கடைபிடிக்கணும் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க இதில் சொற்பொருள் என்னதுங்க நிறை அப்படின்னா சாழ்வு அடுத்து இலக்கண குறிப்புக்கு நீங்காமை அப்படின்னா எதிர்மறை சாரி எதிர்மறை தொழிற்பெயர் போற்றி அப்படிங்கிறது வினையச்சம் சரிங்களா ஸோ இப்போ ஒருத்தர் அப்படி திருக்குறளை வாசிட்டு அதோட பொருள் நமக்கு உணர்த்த முடியுதா உணர்ந்துக்க முடியுதாங்கிறத பார்ப்போமா நிறையுடைமை நீங்காமை வேண்டின் பொறையுடைமை போற்றி ஒழுக்கப்படும் ஸோ நிறையுடைமை நீங்காமை வேண்டின் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் நம்மளை விட்டு நீங்காமல் இருக்கணும் அப்படின்னா பொறையுடைமை பொறையுடைமைனா என்னதுங்க பொறுமை அது வந்து என்ன பண்ணணும் போற்றி ஒழுகப்படும்னா அதை வந்து போற்றி கடைப்பிடிக்கணும் அவ்வளோதான் ஸோ இப்போ திருக்குறளை பார்க்கும்போது அதுக்கான பொருள் என்னங்கிறது நம்மளாலே கெஸ் பண்ண முடியுது இல்லைங்களா அவ்வளவுதான் இப்போ அடுத்து ஒரு ரெட் கலரில் ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க இந்நாலு குரட்பாவும் பொறுமையின் சிறப்பினை கூறுகின்றன ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு பார்த்துருக்கோம் இப்போ ரெண்டு பார்த்துருக்கோம் இந்த நாலு திருக்குறளும் என்ன வந்து நமக்கு எடுத்து சொல்லுதான் பொறுமையின் சிறப்பு ஸோ இதுவும் படிக்கணுமானா கண்டிப்பாக அப்சர்வ் பண்ணி வச்சுக்கணும் சரிங்களா சரி இப்போ நம்ம படித்த ரெண்டு திருக்குறள் என்னங்கிறத லாஸ்ட்டில் பார்ப்போம் ஸோ மொதல் அதை மொத்தமாக நாலுமே என்னங்கிறத தெரிஞ்சுட்டு லாஸ்ட்டில் ரெண்டு படித்ததுக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம் ஸோ என்ன சொன்னாங்க பொறையுடைமையின் சிறப்பினை கூறக்கூடிய நான்கு திருக்குறள்கள் ஸோ ஃபஸ்ட்டு அகழ்வாரை தாங்கும் நிலம் போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை தோண்ட கூட நிலம் வந்து கீழே தள்ளாம ப்ராப்பராக பாதுகாத்துட்டுருக்கு அதே போல் நம்ம இழிவுபடுத்துகிறவங்களையும் என்ன பண்ணக்கூடாது நம்ம எடுத்துரிஞ்சு பேசாமல் பொறுத்துட்டு போயிடுறது நல்ல பண்பு அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க சரிங்களா அடுத்து பொருத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று ஸோ ஒருவங்க நமக்கு கொடுத்த துன்பத்தை பொறுத்து கொள்றதை காட்டிலும் அதை மறந்து போயிடுறது இன்னும் தலை சிறந்த பண்பாக இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காரு அடுத்தது இப்போ நம்ம படித்தது இன்மையுள் இன்மை விருந்தரால் வன்மையுள் வன்மை மடவார் புரை ஸோ விருந்தினரை வரவேற்று உபசரிக்க முடியாதனால அவங்கள தவிர்க்கிறோம் அது ரொம்ப வறுமை அதே அதே போல் அறிவு இல்லாதவங்க செய்யக்கூடிய தீங்குகளை பொறுத்து கொள்வது அதை விட சிறந்த வலிமை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அடுத்தது நிறையுடைமை நீங்காமை வேண்டின் புறையுடைமை போற்றி ஒழுகப்படும் அவ்வளோதான் நல்ல குணங்கள் நம்மளை விட்டு போகாமல் இருக்கணும்னா பொறுமையை வந்து போற்றி கையாளணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவ்வளோதான் அப்போ இந்த நாலு திருக்குறளும் நமக்கு எதாவது உணர்த்தது பொறுமையோட சிறப்பை பற்றி நமக்கு சொல்லுது அவ்வளோதாங்க ஸோ இந்த திருக்குறள் வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு ரெகுலராக நீங்களும் நம்ம கூட சேர்ந்து திருக்குறள் படித்து முடிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி மறக்காமல் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிடுங்க அண்ட் உங்களுக்கு நம்மளோட டெலகிராம் சேனலை ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்க்ரிப்ஷனில் வந்து லிங்க் வந்து கொடுத்துருக்கோம் ஸோ லிங்க் ஆக்டிவ் ஆகலை அப்படிங்கிறவங்க டிஎன்பிஎஸ்சி ஓகேங்களா இதை கேப்ஸில் போட்டுட்டு ஷார்ட்கட்ஸ் பை தீபா அப்படின்னு சொல்லிட்டு டெலகிராம்ல சர்ச் பண்ணிங்கனாலே உங்களுக்கு நம்மளோட டெலகிராம் சேனல் கிடைக்கும் ஓகேங்களா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஸோ உடனுக்குடனே அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு டெலிகிராம் சேனலையும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் தேங்க் யூ